முதியோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. முதியோர்களுடைய கரத்துல வைக்கிறோம்ப்பா. பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. கடைசி வந்து அவங்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. உண்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. எல்லா முதியோர்களையும் கர்த்தர் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ரட்சித்து உங்க பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, முதியோர்களை ரட்சிங்கப்பா, முதியோர்களை ரட்சிங்கப்பா. முதியோர்களை கர்த்தருடைய கரம் பரிசுத்தப்படுத்துவதற்காக ஜெபிக்கிறையா. தேவ அன்புனால் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறையா. வீடு வாசல் இல்லாத இடத்துல இருக்கிற எல்லா முதியோர்களையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறையா. நல்ல ஒரு காப்பகத்துல அவங்களை சேர்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. யார் மூலியமாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. நல்ல பெரிய காப்பகத்துல சேர்த்து 3 நேரம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க கிடைக்க, காபி கிடைக்க ஆண்டவர் அவங்களுக்கு உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படின்னு முதியோர்கள் எல்லாம் தேவன் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. ரோடுகள்ல வீடு இல்லாத ரோடுகள்ல படுத்துக்கிற எல்லா பிள்ளைகளும் அப்பா அவங்களுக்கு நல்ல பராமரிக்கிற Government தகப்பனே நல்ல ஒரு முதியோர் இல்லங்களை கட்டி கொடுத்து எல்லா ஊர்களையும் தகப்பனே பெரிய பெரிய முதியோர்கள் இருக்கணும் தகப்பனே. நல்ல தகப்பனே நர்ஸ்மார் இருக்கணும் தகப்பனே, ஆயாக்கள் இருக்கணும் தகப்பனே. அந்த முதியோர்கள் நல்ல பராமரிப்பும் பாதுகாப்பு வேணும்ப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. கொஞ்சம் வசதியானவங்க பணத்தை கொடுத்து சேர்த்துடுறாங்கப்பா. ஆனா பணம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ராஜா. அவங்களெல்லாம் ஏசப்பா பக்கத்துல வைக்கிறையா. நீங்க அவங்களுக்கு நல்ல ஒரு முதியோர் இல்லம் கட்டி கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அது Government நல்லபடியா பொறுப்படுத்தி அதை செய்ய உதவி செய்யுங்கப்பா. தமிழ்நாடு முழுவதும், இந்திய தேசம் முழுவதும், உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட முதியோர் இல்லங்களை கர்த்தர் கட்டி கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை பலத்த கரம் பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, குறைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுங்க. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு ஜெபிக்கு நல்ல தகப்பனே, ஆமென்.